எல்லாத்துக்கும் என்னோட நன்றி. ஆஹ் இந்த மேடை வந்து இந்த இந்த படம் இந்த மேடை வந்து ஒரு நடிகனா என்னோட கிரேட் ஆஃப் ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு கனவு. ஆஹ் அது எனக்கு நனவாக இருக்கிறதுக்கு அஹ் தமிழ் சாருக்கு பெரிய நன்றி. இந்த படம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தால் ஐலி டைரக்டர் முத்துவுக்கும் என்னோட நன்றிகள். ஆம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தோம்லாம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து உண்மையிலேயே கஷ்டப்பட்டு தான் நடித்தேன். கஷ்டப்படுத்தினாரு, அதனால நடித்தேன். அதாவது சில சமயம் தோணும், எதுக்கு திட்டிக்கிட்டு இருக்காரு, என்னடா வேணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன் நான். ப்ரிவ்யூ பார்த்துட்டு ஓ இதுதான் வேணுமா அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு அஹ், ஒரு ஆக்டர்கிட்ட எதையும் பெருசா அஹ், அவனுக்கு அவனுக்கு தெரியற அளவுக்கு தெரிஞ்சா போதும் அப்படின்னு அஹ், அஹ், புரிஞ்சுக்கிட்டு அந்த கிராஃப்ட் மேல பயங்கர கமாண்டோட ஒர்க் பண்ண ஒரு டைரக்டர் கூட ஒர்க் பண்ணது என்னோட, அதுவும் இந்த ஏர்லி ஸ்டேஜ்ல ஒர்க் பண்ணது என்னோட அஹ், மிக I am so fortunate, அவ்வளோதான். அப்புறம் ஆஹ், என்னோட ஏடிஸ் முதல்ல அதை சொல்லிடுறேன், மேக் it short வேற, அதனால எல்லாத்துக்கும் நன்றி. ஹாய், எல்லாத்தையும் திரும்ப பார்க்கறது வந்து எனக்கு செம்ம ஹாப்பியா இருக்கு. அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஏன்னா அங்க எல்லாருமே ஸ்டார்ஸா இருந்தாங்க, அதுக்கு நடுவுல நான் உட்காந்துருக்கேன், என்னை வந்து அப்படி பார்த்துக்கிட்டாங்க. Thank you, love you, love you all. அப்புறம் வந்து ஆஹ், விக்கி சார் வந்து வந்த உடனே வந்து ஆடிஷன் வந்த அன்னைக்கு எனக்கு பயங்கர கன்ஃபியூஸ்டா இருந்தேன் நான். அன்னைக்கு வந்து என்னை அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டு இந்த இந்த கேரக்டருக்கு நீங்க செம்மையா இருப்பீங்க அப்படின்னு சொல்றது, அது வந்து ரொம்ப கடை அவர் கடைசியா நாங்க அந்த அந்த அஹ், கிட்டத்தட்ட பேக்கப் வரைக்கும் அவர் வந்து எனக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருந்தாரு. Thank you Vicky sir. மற்றபடி எல்லாத்துக்கும் நன்றி. அஹ், ஹரிஷ் கல்யாண் சார், பாலசரவணன் சார் ரொம்ப முக்கியமா ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. செம்ம ஹியூமனா இருந்தாரு. அஹ், அவர் கொடுத்த ஸ்பேஸ் தான் அங்க வந்து நான் அவ்வளோ இதா பண்ண முடிஞ்சுது. அப்புறம் ஹரிஷ் சார் வந்து அ- அப்படி ஒரு டீக்ரேடிங்கான ஸ்டேட்மெண்ட்டை இப்படி என்ன மாதிரியான ஒரு ஒரு புதுசா ஒருத்தன் வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்றது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். ஆஹ் அது வந்து I am so thankful to you sir. எல்லாத்துக்கும் நன்றி. தினேஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் எங்களோட விமன் ஆஃப் லப்பர் பந்துக்கு நன்றி. Thank you. யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. சாரி சார், சும்மா விளையாட்டுக்கு தான் சார் சொன்னேன்.